ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குலதெய்வம் என்பது வாழ்க்கையின் அடிப்படை சக்தி. அந்த தெய்வத்தின் ஆசீர்வாதம் இல்லாமல் எந்த காரியமும் நிறைவேறாது. ஆனால் இன்றைய காலத்தில் பலருக்கும் குலதெய்வம் யார் என்பது தெரியாது. அந்த ரகசியத்தை சித்தர் அருளால் வெளிப்படுத்தும் புனித இடம்தான் சிவ ஜோதி பீடம். இங்கு சித்தர்கள் அருளால் நடத்தப்படும் பதினொன்று அரிய பூஜைகள் மூலம் உங்கள் குலதெய்வம் வெளிப்படுகிறது. சிவ ஜோதி பீடம் சிறப்பு பூஜைகள் பட்டியல். ஒன்று. சர்க்கரை பொங்கல் பூஜை, நன்றி கூறும் நன்மை தரும் தொடக்கம். இரண்டு. திருநீர் அபிஷேகம், மனம் மற்றும் வாழ்க்கை சுத்தமாகும். மூன்று. பெண் தெய்வத்துக்கு புடவை சாத்தல், தாய் தெய்வ ஆசீர்வாதம் பெறுதல். நான்கு. ஆவி தீர்த்த பூஜை, முன்னோர் ஆசீர்வாதம் பெறுதல். ஐந்து. சித்தர் தியான பூஜை, சித்தர் அருளை பெற்றிடும் தியானம். ஆறு. தீபாராதனை மற்றும் தீப பூஜை, ஒளி வழியே வாழ்க்கை வெளிச்சம். ஏழு. வித்யா பூஜை, அறிவு, கல்வி, பணிநிறைவு நன்மை. எட்டு. நவகிரக நிவாரண பூஜை, கிரகதோஷம் நீக்கும் வழிபாடு. ஒன்பது. மூலமந்திர ஹோமம், சித்தர் அருளை உடலில் உணர்த்தும் ஹோமம். பத்து. பித்ரு பூஜை, முன்னோர்களின் கருணை சக்தி பெறுதல். ஒன்று ஒன்று. குலதெய்வ நாம வெளிப்பாட்டு பூஜை, சித்தர் அருளால் உங்கள் குலதெய்வம் வெளிப்படும் மிக பெரும் தருணம். இந்த பூஜைகளின் முடிவில் சித்தர் அருளால் உங்கள் குலதெய்வம் யார் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். குலதெய்வத்தை வழிபட ஆரம்பித்தால் வாழ்க்கையில் தடைகள் நீங்கி நன்மை, செல்வம், அமைதி, திருமண பாக்கியம் எல்லாம் பெருகும். சிவ ஜோதி பீடம் சித்தர் அருளின் தலம். ஆன்மீக வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்புக்கு சிவ ஜோதி பீடம்.